சற்று முன் பிரதமர் மோடி தேர்தலில் போட்டியிட திடீர் தடை கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர் அதாவது பிரதமர் நரேந்திர மோடி தேர்தலில் போட்டியிட ஆறு ஆண்டுகள் தடை விதிக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அதாவது இந்து மற்றும் சீக்கிய கடவுள்கள் மற்றும் வழிபாட்டு தளங்களில் பெயரால் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாக வாக்கு கேட்பதாக கூறி பிரதமர் நரேந்திர மோடி மீது நடவடிக்கை எடுக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது இந்த மனுவை வழக்கறிஞர் ஆனந்த் எஸ் ஜாண்டேல் என்பவர் தாக்கல் செய்துள்ளார் அதாவது ராமர் பெயரில் ஓட்டு கேட்பதாக பிரதமர் மோடிக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது பிரதமர் மோடியின் பேச்சு மக்களிடையே சாதி மத ரீதியாக வெறுப்புணர்வை தூண்டுகிறது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி இந்து மற்றும் சீக்கிய கடவுள் பெயரில் வாக்கு சேகரிப்பாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது இந்த குறிப்பிடப்பட்ட மதத்தின் பெயரில் வாக்கு சேகரிப்பதுடன் எதிர்க்கட்சியினை இஸ்லாமிய மதத்தின் ஆதரவாளராக மோடி சித்தரித்துள்ளார் பிரச்சாரத்தில் மதத்தை பயன்படுத்தினால் மக்கள் பிரதிநிதிகள் சட்டத்தின் கீழ் பிரதமர் நரேந்திர மோடி தேர்தலில் போட்டியிட ஆறு ஆண்டுகள் தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கோரப்பட்டுள்ளது இந்த நிலையில் எந்த ஒரு கட்சியும் வேட்பாளரும் பிரிவினை ஏற்படுத்தும் அல்லது பரஸ்பர வெறுப்பை ஏற்படுத்தும் அல்லது வெவ்வேறு சாதிகள் அல்லது சமூகங்கள் மத அல்ல மொழியல் ஆகியவற்றுக்கு இடையே பதட்டத்தை ஏற்படுத்தும் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது என விதி கூறுகிறது ஆனால் மோடி அதையும் மீறி கடவுள் பெயரை தனது பிரச்சாரத்தில் பயன்படுத்துகிறார் இந்த நிலையில்தான் பிரதமர் மோடி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசி தொகுதியில் போட்டியிட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் மோடி கடந்த முறை வாரணாசியில் போட்டியிட்டதன் நிலையில் இந்த முறையும் அவர் அங்கேதான் களமிறங்குவார் இந்த நிலையில்தான் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி சட்டவிரோதமாக மோடி செயல்பட்டது அதிகாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்படும் என்று நீதிமன்றம் அதிரடி உத்தரவு போட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர் சரி இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி